அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே.
அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் வரலாறு 21 தலைப்புகள். அதில் முதல் தலைப்பு 1. அடிவானம். மக்காவில் உள்ள ஆலயத்தை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக போறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு வயசானவரும் போறாரு, அவங்களோட 10 பிள்ளைகளும் போறாங்க. எல்லோரும் கவலை முகம் சிவந்தவர்களாக ஏதோ அவர்கள் மனசுல ஒரு இறுக்கத்தோட பெண்களும் போறாங்க. காபத்துல்லாவை நெருங்க நெருங்க அவர்களின் உள்ளத்தில் கவலை நெருங்கிக் கொண்டே இருக்கு. ஒரு கட்டத்துல அந்த காபத்துல்லாவை நெருங்கிட்டாங்க. அங்க நெருங்கி அந்த காபாவில் இருக்கக்கூடிய அந்த இறை இல்லத்தில் அங்கிருந்த ஒரு பூசாரிய போய் பார்க்கறாங்க. அப்ப அந்த வயசான கிழவர், பூசாரியாரே, இந்த ஆலயத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு நாங்க தான் தண்ணீர் கொடுப்போம், அது எங்க குடும்பத்தை சார்ந்தது என்பதை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சிறிது காலத்திற்கு முன்பதாக கடுமையான தண்ணீர் பஞ்சம் வந்ததுனால அது சரியான முறையில் எங்களால் செய்ய முடியவில்லை. எங்களுடைய முன்னோரான இஸ்மாயில் என்னும் தீர்க்கதரிசியால் இங்கு ஜம்ஜம் கிணறு தோண்டப்பட்டது. அந்த கிணறு இப்ப மறைஞ்சிருக்கு. அதை எப்படியாவது நாங்க தேடி கண்டுபிடிச்சு மக்களுக்கு பஞ்சத்தை போக்கணும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நானும் என்னுடைய மகன் ஹாரிதும் கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் தேடி பார்த்தோம். இந்த முயற்சியை பார்த்த குரேஷிகளெல்லாம் எங்களை கிண்டல் பண்ணாங்க, நக்கல் பண்ணாங்க. அதை நாங்க பொருட்படுத்தாமல் நாங்க இறைவனிடம் கையேந்தி, இறைவா, இந்த தூய முயற்சியை நானும் என்னுடைய மகன் ஹாரிதும் செய்கிறோம். குரேஷிகள் ஒருவர் எங்களுக்கு உதவி செய்யல. நீ எனக்கு 10 பிள்ளைகளை தந்திருக்கிறாய். அவர்களுடைய உதவியைக் கொண்டு அந்த ஜம்ஜம் கிணற நான் கண்டுபிடிக்கிறேன். அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு இறைவா. அப்படி எனக்கு அந்த கிணறு கண்டறிந்தால் அதற்கு பரிகாரமா நான் என்னுடைய 10 பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை உனக்கு நான் பலி கொடுத்து விடுகிறேன் என்று அந்த வயதான கிழவர் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்றாங்க. இப்படி செஞ்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ ஒரு நாள் அவங்க தூங்கிக் கொண்டிருக்கும் போது கனவு கண்டார்கள். என்ன கனவு என்று சொன்னா, இங்கே இருக்கக்கூடிய காபாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய அசப் நாயிலா என்னும் இரு சிலைகளுக்கு அடியில்தான் அந்த ஜம்ஜம் கிணறு மறைஞ்சிருக்கு என்ற ஒரு செய்தி நான் கனவில் கண்டேன். அப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன் என்கின்ற உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் என்னுடைய பிள்ளைகளையெல்லாம் அழைத்து வந்து மக்களிடம் சொன்னேன். மக்களெல்லாம் அது எப்படி முடியும், அதெல்லாம் முடியவே முடியாது என்று சொல்லி தடுத்தாங்க. அதற்கு பின்னால பேசி மக்களை சரி செஞ்சு நீங்களும் இருந்தீங்க. அப்ப எல்லாம் ஒத்துக்கிட்டு அந்த கிணறு தோண்டுவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சோம். நல்லபடியாக அந்த கிணறு கண்டுபிடிச்சு கொஞ்சமா பள்ளம் தோண்டிய உடனே தண்ணீர் பொங்கி வர ஆரம்பித்து விட்டது.
இப்ப தண்ணி கிடைச்சதுனால பஞ்சம் நம்மளை விட்டு பறந்து ஓடிருச்சு, எல்லாம் சிறப்பா நடந்து விட்டது. இப்ப எனக்கு வயதாகிறது. நான் ஆரம்பத்தில் இறைவனிடத்தில் வாக்கு கொடுத்திருந்தேன், என்னுடைய பிள்ளையை பலியிடணும், யாராவது ஒரு பிள்ளையை அப்படின்னு சொல்லி. அந்த நோக்கத்துல தான் இப்ப நானும் என்னுடைய 10 பிள்ளைகளும் வந்திருக்கிறோம். என்னுடைய 10 பிள்ளைகளுடைய பெயரையும் ஒவ்வொரு சீட்டிலும் எழுதி 10 சீட்டாக குலுக்கி போட்டு யாருடைய பெயர் வருதோ அவரை இறைவனுக்காக நம்ம பலி கொடுப்போம் என்று அந்த பூசாரியிடம் இந்த வயதான கிழவர் கூறுகிறார். அந்த பூசாரி ஏற்றுக்கொண்டு சீட்டு எழுதி போடப்பட்டது. அந்த சீட்டு பூசாரி கண்ணை மூடிக்கொண்டு எடுக்கிறார். எடுத்து பெயரை படிக்கிற பொழுது அப்துல்லா என்கின்ற பெயர் வந்துவிட்டது. இதை கேட்டதும் பெண்களெல்லாம் அழ ஆரம்பித்து விட்டார்கள். சகோதரர்களெல்லாம், தந்தையே, எங்களுடைய பாசத்திற்குரிய சகோதரனையா நீங்கள் பலியிடப் போகிறீர்கள் என்று எல்லாரும் கோ என்று அழ ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வயதானவருக்கும் மனசு கேட்கல. ஏன்னு சொன்னா அப்துல்லா என்பவர்கள்தான் கடைசி குழந்தை, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டாங்க. அவருக்கும் மனசு கேட்கல. ஆனால் இறைவனுடைய அந்த கடமையை நிறைவேற்றணும், வாக்கு கொடுத்துட்டோமே என்று அப்துல்லாவை அழைத்து வந்து விட்டார்கள். விவாதம் நடக்குது, அப்துல்லாவை பலி கொடுக்கணுமா வேணாமான்னு சொல்லி. கடைசியாக பேச்சுவார்த்தை முடிந்தது. பூசாரி என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நடந்து கொள்வோம், அவர்கிட்ட இந்த விஷயத்தை ஒப்படைத்து விடுவோம், அவர் என்ன தீர்ப்பு சொல்றாரு அதுபோல நடந்து கொள்வோம். அப்போ அந்த பூசாரி சொன்னாரு, சரி, அப்துல்லாக்கு பதிலாக ஒரு 10 ஒட்டகத்தை நீங்க பலியிடுங்க என்று. இதை கேட்டதும் அந்த வயசானவருக்கு மனசுல ஒரு அச்சம் ஏற்படுது, நம்ம இது ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று. பிறகு 10 ஒட்டகம் என்று ஒரு சீட்டிலும் அப்துல்லா என்ற பெயரையும் ஒரு சீட்டிலும் எழுதி குலுக்கி போடலான்னு சொல்லி எழுதி போட்டாங்க. அப்ப சீட் எடுக்கும்போது அப்துல்லா என்கிற பெயர் தான் மறுபடியும் வந்துச்சு. மறுபடியும் பெண்களெல்லாம் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வயதான அந்த கிழவருக்கும் மனசு ஏத்துக்கல, தாங்க முடியல. திரும்ப ஒட்டகத்தை அதிகப்படுத்துறாங்க. 20 ஒட்டகமும் அப்துல்லாவும் என சீட்டு எழுதப்பட்டது. திரும்பவும் அப்துல்லாவுடைய பெயர் தான் வருகிறது. இப்படி 10 பத்தா ஒட்டகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே சென்றார்கள். திரும்ப திரும்ப அப்துல்லாவுடைய பெயர்தான் விழுகிறது. கடைசியாக 100 ஒட்டகங்களும் அப்துல்லாவும் என சீட்டு குலுக்கி போடப்பட்டது. சீட்டு எடுக்கப்பட்ட பொழுது அப்துல்லாவுடைய பெயருக்கு பதிலாக 100 ஒட்டகம் என்கின்ற சீட்டு விழுந்துவிட்டது, எடுக்கப்பட்டது. அப்பொழுது எல்லோருக்கும் மனசில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட்டது. அதே கணம் 100 ஒட்டகங்களை இறை ஆலயத்திற்கு அருகில் பலியிட்டார்கள். அப்துல்லா உயிர் தப்பினார். இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு ஏறக்குறைய 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக இப்ராஹிம் நபி அலைஹிவஸ்ஸலாம் அவர்கள் தம் மகன் இஸ்மாயில் அலைஹிவஸ்ஸலாம் அவர்களை தாம் கண்ட கனவின்படி பலியிட காபாவுக்கு அருகே அழைத்து சென்றதும் அதன் பின் இறைவனின் அருளால் அவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டதும் இன்று நினைவு கூறத்தக்கது. எனவேதான் ரசூலுல்லா சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பலியிட அழைத்து செல்லப்பட்ட இரு மனிதர்களின் மகனாயிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இது அடிக்குறிப்பில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி.
சில காலங்கள் கழிக்கின்றன. அப்துல்லா ஒரு அழகிய இளைஞர், பார்க்க அவ்வளவு அழகா இருப்பாங்க. அவங்களுக்கு 24 வயசாயிருச்சு. அதனால தன்னுடைய தந்தை அந்த வயதானவர் தன் பிள்ளைக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிட்டது. யத்ரிப் நகரில் ஜொஹரா என்னும் ஒரு உயர்ந்த செல்வாக்கு படைத்த குடும்பத்தார்களில் தலைவருடைய அண்ணன் உகைப் என்பவர், அவருடைய அண்ணன் மகள்தான் கற்பொழுக்கமுள்ள அழகு நிறைந்த ஆமினா என்பவர்கள். அவர்கள் தன் சிறிய தந்தை வீட்டுக்கு வந்து சில நாள் தங்கியிருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த வயதானவர், அவருடைய பெயர் அப்துல் முத்தலீப். இவ்வளவு நேரம் அந்த கிழவர் கிழவர்னு சொன்னோம்ல, அவர்தான். அவர் பெயர் என்ன? அப்துல் முத்தலீப். அவரு தன்னுடைய மகன் அப்துல்லாவுக்கு ஆமினா என்கின்ற பெண்ணை திருமணம் முடிக்கணுங்கிற ஆசை ஏற்பட்டு போய் பெண் கேட்கிறாங்க. அவர்களும் இவங்களும் ஆலயத்தை பாதுகாக்கக்கூடியவர்களுடைய குடும்பம் என்கின்ற கண்ணியத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த கிழவருக்கு அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு வயதாகிறது, 70 வயதை கடந்து விட்டது. அப்துல்லா அவர்கள் தன்னுடைய மனைவி ஆமினாவை தம் வீட்டிற்கு அழைத்துச் சென்று சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வந்தார்கள். இப்படியே ஓராண்டு கடக்குது. ஒரு நாள் காலையில் மக்காவின் மீது யானை படை ஒன்று படையெடுத்து வந்திருக்கிறது. யானையின் மீது அபிசீனியா நாட்டு மன்னன் அப்ரஹா அமர்ந்திருக்கிறான். என்ன காரணம் என்று சொன்னால், காபாவுக்கு அனைத்து மக்களும் வந்து வணங்குறாங்க. கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த நகரம் செல்வ செழிப்போடும் வியாபாரம் வளம் மிக்கதாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம்தான் முதல் முதலில் உலகத்தில் தோன்றிய ஆலயம். இதுதான் நகரங்களின் தாய் என்று அழைக்கப்பட்டு வந்தது. இதைக் கண்டு பொறாமை பிடித்த அப்ரஹா இதை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தன்னுடைய தலைநகரமாகிய சன்ஆவில் ஒரு ஆலயத்தை கட்டினான். அதில் மக்கள் வணங்க வேண்டும், மக்கள் வழிபட வேண்டும் என்று கட்டளையின் பிறப்பித்தான். ஆனால் அவருடைய முயற்சியெல்லாம் வீணாகிவிட்டது. யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அவன், அந்த காபா இருப்பதினால் தானே மக்கள் எல்லாம் அங்க போறாங்க, எனவே அதை தரைமட்டமாக்கிறணுங்கிற கர்வத்தோடு யானைப்படையை அழைத்து மக்காவை நோக்கி படையெடுத்து வந்திருக்கிறான். நூற்றுக்கணக்கான யானைகள் வந்திருக்கிறது. மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகள் எல்லாம் பயந்து மலை குன்றுகளுக்கு போய் தஞ்சமடைந்து விட்டார்கள். அதுபோலவே அப்துல் முத்தலிப் என்கின்ற அந்த வயதானவரும் தன் குடும்பத்தை அழைத்துக் கொண்டு குன்றுக்குள் சென்று விட்டார்கள். குன்றுக்கு செல்வதற்கு முன்பதாக காபாவின் திரையை பிடித்து அப்துல் முத்தலிப் அவர்கள், இறைவா, இது உன்னுடைய வீடாகும், இதனை பாதுகாக்க இயலாதவர்களாக நாங்கள் இருக்கிறோம், இதனை பாதுகாக்கக்கூடியவன் நீதான், நீயே உன்னுடைய வீட்டை பாதுகாத்துக்கொள் என்று கண்ணீர் விட்டு இறைவனிடம் வேண்டிவிட்டு சென்று விட்டார்கள். அப்ரஹாம் மக்காவுக்கு அருகிலே ஒரு கூடாரமிட்டு படைகளை நிறுத்தி வைத்துவிட்டு குறைஷிகளுக்கு செய்தியை அனுப்புகிறான். இதற்கிடையில் அப்துல் முத்தலிப் சில ஒட்டகங்களை காணாமல் போய்விட்டது என்று தேடுறாங்க. அதை யார் எடுத்தாங்கன்னு சொன்னா அப்ரஹாவுடைய படை அதை பிடித்து கொண்டு போயிட்டாங்க.
இது அப்துல் முத்தலிபுக்கு தெரிஞ்சு போய் அப்ரஹாமிடம் கேட்கிறார்கள், இது என்னுடைய ஒட்டகம், இதை விட்டுவிடுங்கள். அப்ரஹாம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். நாம ஆலயத்தை அழிக்க வந்திருக்கிறோம், இவர் என்னடான ஒட்டகத்தை தேடி வர்றாரு, இவர்களுக்கு அக்கறை இல்லையா என்று வியப்போடு பார்க்கிறான். நாங்கள் உங்களுடைய காபாவை அழிக்க வந்திருக்கிறோம், ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படுகிற மாதிரி தெரியல, உன் ஒட்டகத்தை நினைத்துதான் நீ கவலைப்படுகிறாயா என்று அப்ரஹாம் கேட்கிறான். இதை கேட்டு அப்துல் முத்தலிப் சொன்னார்கள், ஒட்டகத்திற்கு எஜமானன் நான், அதை நினைத்து நான் கவலைப்படுகிறேன். காபாவுடைய எஜமானன் வேறொருவன், அவன் அதனை காத்துக் கொள்வான் என்று கூறி ஒட்டகத்தை அழைத்து சென்று விட்டார்கள். அப்ரஹாமுக்கு கோபம் ஏற்பட்டது. யானைப்படைக்கு உத்தரவிடுகிறான், தரைமட்டமாக காபாவை இடிக்க வேண்டும் என்று. யானைகளெல்லாம் வேகமாக காபாவை நோக்கி வருகிறது. எங்கிருந்தோ பறவை கூட்டம் ஒன்று பறந்து வந்து சிறு சிறு கற்களை தூவுகிறது. அந்த கல் யார் மேலேயெல்லாம் விழுகிறதோ பொசுங்கி கீழே விழுந்து விடுகிறார்கள். இப்படி யானைப்படைகள் அனைத்தும் அழிந்து நாசமாகிவிட்டது. குரேஷிகள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், இறைவன் அவனுடைய இல்லத்தை பாதுகாத்து விட்டான் என்று. அப்ரஹாமும் கொல்லப்பட்டான். இதோடு இவனுடைய தொல்லை முடிந்துவிட்டது என்று மக்கள் எல்லாம் சந்தோஷமடைந்தார்கள். எனவே ஒவ்வொருவரும் அவர்களுடைய தொழில்களை கவனிக்கத் தொடங்கிவிட்டார்கள். வாணிப போக்குவரத்துகளால் மக்காவில் செல்வம் செழிப்பும் மக்களின் வருகைகளும் பெருகிக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கத்து பார்த்தா வியாபார பொருட்கள் வந்து இறங்கி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தா இங்க இருக்கக்கூடிய விளையக்கூடிய பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி செய்து வெளியூர்களில் விற்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி செல்வம் செழிக்கக்கூடிய நாடாக மக்கா மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஒட்டகத்தின் மீது ஒரு அழகிய இளைஞர் அமர்ந்திருக்கிறாரே, இவர் யார் என்று மக்கள் பேசுகிறார்கள். இவர்தான் பலிபீடத்திலிருந்து தப்பித்து உயிர் பெற்ற அப்துல்லா.
இவர் சிரியாவுக்கு வியாபாரம் செய்ய கிளம்பிக் கொண்டிருக்கிறார் என்று பேசிக்கொள்கிறார்கள். இப்படி சில காலங்கள் கழிகின்றன. ஒரு நாள் ஒருவர் வந்து அப்துல் முத்தலீபிடம் ஏதோ ஒரு செய்தியை ரகசியமாக சொல்லுகிறார். இதை கேட்ட அப்துல் முத்தலீப் கவலையோடும் கண்ணீரோடும் தன்னுடைய மூத்த மகனை அழைத்து, இதுபோல இங்கே வியாபாரத்துக்கு போன அப்துல்லா அவர்கள் சிரியாவிலிருந்து திரும்பி வரும்போது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், அவரை நீ போய் அழைத்து கொண்டு வா என்று தன் மகனை ஹாரிதை அனுப்பி வைக்கிறாங்க. போறாரு. போய் அந்த இடத்துக்கு போனா அப்துல்லா அவர்கள் மரணித்து எத்ரிபில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது என்கின்ற செய்தியை மட்டுமே மக்காவிற்கு கொண்டு வர முடிந்தது. இதை கேட்டதும் தன் தந்தை தாரை தாரையாய் கண்ணீர் வடிக்கிறார். ஆமினா அம்மையாரும் கவலையோடு கண்ணீர் விட்டார்கள். இதே அடிவானம் என்னும் தலைப்பு முடிந்தது. இனி அடுத்து இரண்டாவது தலைப்பு ஒளிச்சுடர் தொடரும். மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், குடும்பத்தார்களுக்கு, நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. இலகுவாக நபிகளாரின் வரலாறை தெரிந்து கொள்வோம் என்றும் அன்புடன். இப்படிக்கு மௌலவி எஸ் ஷிஃபாத் நூரானி இலாஹி.